Hello guys, welcome to 3M fashions aari world. இந்த கிளாஸில் வந்து நம்ம வந்து ரெண்டு பெயிண்ட் யூஸ் பண்ணி Flat brush practice பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன பிளேட் மாதிரி நான் எடுத்திருக்கேன். அது ஒயிட் கலரில் எடுத்திருக்கிறேன். அப்புறம் ரெண்டு கலர்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுக்கலாம். ஒரு லைட் கலர் எடுத்துக்கோங்க, ஒரு டார்க் கலர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பெயிண்ட்டை வந்து எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன குட்டி ஸ்பூன் எடுத்திருக்கேன். ப்ரெஷ்ஷை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அதை வந்து நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கிளாத் போட்டே தொடச்சிருங்க. கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி பார்க்காதீங்க அதில். ஏன்னா தண்ணி இருந்ததுன்னா ரெண்டு கலரும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். நம்ம வந்து போடுறது நமக்கு வந்து அந்த மாதிரி கிடைக்கக்கூடாது. இப்போ வந்து ரெண்டு கலர் நான் எடுத்திருக்கிறேன். அதில் ஒரு பக்கம் வந்து ஒரு கலரும் இன்னொரு பக்கம் ஒரு கலரும் எடுத்திருக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் லைன் போட்டுக்கிறேன். நல்லா ஃப்ளாட்டாக இந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கிறேன். பார்த்திங்களா, இப்போ என்னோடய ப்ரெஷ்ஷில் வந்து லைட்டாக வந்து தண்ணி இருந்திருக்கு. நான் கிளாத் போட்டு துடைக்கல. அப்போது தண்ணி இருந்ததுனால பாருங்கள், பிளேட்டில் வந்து அது ஒட்டவே இல்லை. அந்த மாதிரியான பிளேட் அது. அதனால் நான் கிளாத் போட்டு நல்லா துடைச்சிட்டு இப்போ மறுபடியும் போடுறேன். நல்லா இந்த மாதிரி போட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டிங்கன்னா மேலே ஒரு கலரும் கீழே ஒரு கலரும் இருக்கும். சென்டராக வந்து இந்த ரெண்டு கலரும் வந்து மிக்ஸ் ஆகி ஒரு கலர் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். சென்டராக ரொம்ப லாங்காக நீட்டாக போடாமல் கூட சின்னதாகவே கூட இந்த மாதிரி போட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போது ஃப்ளாட்டில் வந்து அந்த பெயிண்ட் லோட் ஆகிடும் நல்லா. ப்ரெஷ்ஷில், ஃப்ளாட் ப்ரெஷ்ஷில் அந்த பெயிண்ட் வந்து நல்லா லோட் ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. ரெண்டு சைடும் நீங்கள் வந்து ரெண்டு கலர் எடுத்துக்கோங்க. ஒன்று லைட் கலர் எடுங்க, ஒன்று டார்க் கலர் எடுங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் வந்து பெயிண்ட்டை லோட் பண்ணிக்கோங்க. லோட் பண்ணிவிட்டு ஒரு பேப்பர் வச்சு பேப்பரில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது வந்து ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். ஒரே ஒரு பெயிண்ட் எடுத்து நீங்கள் பண்ணும்போது அதை நல்லா கொஞ்சம் அதை எப்படி சொல்கிறது, லீஃப் மாதிரி ஒரே ஸ்ட்ரோக்கில் நம்ம வந்து லீஃப் மாதிரி ஒரு ட்ரா ஒன்று பண்ணிடலாம். அது பேர் வந்து ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த மாதிரி பேப்பரில் கர்வ் மாதிரி போட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். லைன் போடுங்க, கர்வ் போடுங்க, சி ஷேப் போடுங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் டி போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
இதே மாதிரி டபுள் கலர் நம்ம யூஸ் பண்ணி ஒரே ஸ்ட்ரோக்கில் இந்த ரெண்டு கலரும் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பேர் வந்து ஒன் ஸ்ட்ரோக் சொல்லுவோம். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிட்டிங்கன்னா ஃப்ரீ ஹேண்ட்லேயே நீங்கள் வந்து அழகழகாக ஃப்ளவர்ஸ்லாம் வந்து நீங்கள் ட்ரா பண்ணலாம். நம்ம சேனலில் ஆரி கிளாஸஸும் எடுத்துகிட்ருக்குறோம். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணியும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு டெய்லரிங் மட்டும் தான் தெரிஞ்சிருக்குது அப்படின்னும் போது கூட நீங்கள் ஆரி கிளாஸஸ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி fabric painting இதெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் பிஸ்னஸை வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. கிடைக்கிற டைமில் ஏதாவது உங்கள் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்காக நீங்கள் ஏதாவது முயற்சி செஞ்சுட்டே இருங்க. அப்போ தான் உங்கள் எய்மில் வந்து நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ இல்லை ஏதாவது பண்ண போகிறீங்க, இல்லை உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னும் போது அதெல்லாம் நீங்கள் வந்து உங்களை நீங்களே இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கிடைக்கிற வாய்ப்பை எல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் அதில் கொடுக்குறேன். நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணி நீங்கள் கற்றுக்கும்போது உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸும் இருக்கும். நீங்கள் எப்படி யூடியூப் பார்த்தும் கற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி வீட்டில் இருந்தே கற்றுக்கிறதுக்கெல்லான சான்சஸ்லாம் எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. அதனால் ஜாயின் பண்ணி நீங்கள் கற்றுக்கும்போது உங்களுக்கு ஒரு ப்ரூஃப் கிடைக்கும். நீங்கள் இது முடிச்சிருக்கிறீங்க அப்படின்ற ஒரு ப்ரூஃப் வந்து உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் சர்டிஃபிகேட் மூலியமாக. கிளாஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Aari classes plus fabric painting நீங்கள் எது ஜாயின் பண்ணணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் கிளாஸ் குரூப்பில் நீங்கள் சென்ட் பண்ணலாம். கிளாஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.